எல்லாரும் மஞ்ச பிள்ளையார வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம். அர்ச்சனை பண்ண தசாங்கம் குத்குலோ தூபம் சுகந்தம் ச சுமனோஹரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோ. 3 வாட்டி நீர் விழாவுங்க. மணி அடிச்சுட்டே செய்யணும். கையில மணி அடிக்கணும். வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் கொடுத்துருப்பாங்க, அதை நீர் விழாகணும். சக்கரை பொங்கல் எல்லாத்தையும் சேர்த்து 3 வாட்டி நீர் விழாகணும். மது பொறுமையா செய்யுங்க. விளக்கு இருக்கு, பத்திரமா செய்யுங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையா பண்ணுங்க. மதுமாகும் அஸ்து சூர்யः மாத்வீர்காவோ பவந்து நः. மது மது மது. எல்லாம் ரெண்டு உதிரி பூவை கையில எடுத்துக்கோங்க. ராஜாதிராஜாய பிரசக்ய சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே. சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேभ्यஸ்த்ராஹி நோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. கௌரீ மிமால சலிலானி தக்ஷத்யேகபதி த்விபதி பபூஷி சஹஸ்ராக்ஷர பரமே வ்யோமன். எல்லாம் கற்பூரத்தை.